இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாகலாபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இருக்கிறோம். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய 70வது பிறந்த நாளை முன்னிட்டு இவங்க வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. அதான் இப்போ பார்க்குறோம்.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த பொதுமக்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிட அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க இன்னும் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் Tamil மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் போதும் இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் Tamil, ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நின்றோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க அழைக்குது Tamil குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் Tamil மாந்தர் குலக்கொடி. தேனும் இனிய Tamil மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடற்படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வு இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது Tamil குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது Tamil குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
தற்போது theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த போடி சட்டமன்ற தொகுதியில் நாகலாபுரம் அப்படிங்கிற அந்த கிராமத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடி வந்து ஏற்றப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஆச்சரியமாக வியந்து வந்து பார்த்தாங்க. காரணம் என்னென்னா, இவ்வளோ ஒழுக்கமான ஒரு அரசியல் கட்சியை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் அந்த ஊர் பொதுமக்களும் பார்த்தாங்க. அனைவருமே இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் நம்மளால் பார்க்க முடியுது.
நாகலாபுரம் கிளையில் நாம் தமிழர் கட்சியினர் வந்து புதிதாக வந்து புலிக்கொடியை வந்து கம்பீரமாக வந்து பறக்க விட்டாங்க. அதன் பின்னர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து மரக்கன்றுகள் வந்து கொடுத்தாங்க. பொதுமக்கள் வந்து மிக ஆர்வத்துடன் வந்து மரக்கன்றுகளை வந்து பெற்றுக்கிட்டாங்க.
வறுமையில் துவக்கிறா, நம்ம வரி பணத்தை கட்டி அமுக்குறா. விவசாயி அங்க இங்கு பகைக்கிறான், பசுமா புறத்து என்று பாதகத்தை விதைக்கிறான். பயிர் செய்யும் விவசாயி அங்க இங்கு அலைகிறான், பசுமா புறத்து என்று பாதகத்தை விதைக்கிறான். இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறான், இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறான். எட்டு திசையரு கடையா எப்பொழுது வெடிக்கிறான், எட்டு திசையரு கடையா அண்ணன் வெடிக்கிறான். கட்டழகு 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 வீரவராது, அதோ சட்டமர பேர வராது. கருப்புலி தம்பி வராரு, நம்ம கருப்புலி நம்பி வராரு. கருகரு நெருப்பாட்டம் கணக்கரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வர்றாரு. கருகரு புயலாட்டம் கணக்கரிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வர்றாரு. தென் தமிழ்நாட்டை மீட்க சீமான் வராரு, தென் தமிழ்நாட்டை மீட்க சீமான் வராரு, தென் தமிழ்நாட்டை மீட்க சீமான் வராரு. கருப்புலி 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 வீர வராரு, நம்ம மக்களோட பேர வராரு. புளித்தவ போல வராரு, அவ
மரக்கன்றுகள் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்த பின்னாடி வந்து எல்லா பொதுமக்களுக்குமே அவங்க வயிறார வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே அன்னதானம் கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து பொதுமக்கள் வந்து அன்னதானத்தையும் கலந்துக்கிட்டாங்க. அதுபோல் வந்து மரக்கன்றுகளையும் ஆர்வத்தோடு வீடுகளில் கொண்டு போய் வளர்க்குறதுக்காக கொண்டு போனாங்க. அப்போ அந்த நாகலாபுரம் கிராமமே எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா ஏதோ ஒரு திருவிழா நடக்கிற மாதிரி இருந்தது. தேசிய தலைவருடைய 70வது பிறந்த தினம் அவ்வளோ சிறப்பாக வந்து இந்த சின்ன கிராமத்தில் கொண்டாடுறாங்க அப்படின்னா.
உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகலாபுரம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அன்னதான நிகழ்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் ஊர் பொதுமக்கள் அன்னதான நிகழ்வில் கலந்து அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். உலக தமிழர்களின் ஒப்பற்ற தமிழின தலைவர் மேதகு வேல் பிரபாகரன் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதான நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதான நிகழ்வில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பல்லாயிரக்கணக்கான மேடைகள்ல பல அரிய கருத்துக்களை படிச்சு வாசிச்சு நோக்கி நாடு மொழி மக்கள் மலை காடு அரி வேற இல்லை. இந்த மாதிரி பட்டமட்டைக்கு அடிப்பேன் அடிப்பேன் சார், அடிப்பேன் சார், அடிப்பேன் சொல்லிட்டுன்னா அடிக்கல, ஏன் கதற? அது கதறது புள்ளிய ராசி கல்வியை கொடுத்த ஏ வரலாறு மாறுங்கிற இப்பவும் சொல்றேன், மாறும். காந்தி எதிர்பாராமல் இறந்து போனார். ஆமா, அவர் சுடுவாங்க எதிர்பார்க்கலாம். ஒரிசால பாடத்திட்டத்துல வருவீங்க பாடம், எதிர்பாராமல் இறந்து போனார், மாட்டிட்டான். ஏன்? அதிகாரம் வலிமையான தலைவனுடைய ராணுவம் இருக்கும், பயிற்சி எடுப்பான். நீங்க நுழைதான் சாதாரண மகனா வர்றானா ராணுவ வீரனா வர்றானான்னு தெரியாது. இங்க வருவான் கருணாநிதி, அவன் மக்கள், அவங்க பேரர்கள், உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் அவருடைய வாரிசு, இந்த கோஷ்டியெல்லாம் ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. வழக்கம் போல ஊழல் லஞ்சம்னு. எவன் குடிமக்கள் எவன் ராணுவ வீரன் தெரியாது, அரிச்சு போட்டுருவான், பிச்சு உதறிப்பான், கிளப்பி நடக்கும். பக்கத்துல ஒரு நாடு என் தலைவன் எப்படி ஆட்சி செஞ்சுட்டா நீ என்ன கேட்கறது? நீ வாஞ்சிநாதன் வந்து ஆப்புரை வந்தது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட நின்றது. பாரதிய ஜனதா ஆட்சி. இந்த கட்சிகளுக்கு அதிகார வலிமை அரசியல் வலிமை இல்லாமல் ஒழிப்பது என்று பிரபாகரனின் பிள்ளைகள் சத்திய பிரமாணம் எடுத்து நிற்கிறான். எங்களை சாதாரணமாக.
தென்காசி.